Hello friends, welcome to Gowri's Home. அனைவரும் நலமாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன். இன்னைக்கு முருங்கைக்கீரை சூப் வச்சுருக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னென்னு தெரியலைங்க, திடீர்னு சளி பிடிச்சிருச்சு. நேற்றுக்கு நைட்லேருந்து ஒரே சளி, மூக்கில் தண்ணியாக ஒழுகிட்டு இருந்தது. சரி நீ கொஞ்சம் முருங்கைக்கீரை சூப் வச்சு குடிப்பமே அப்படின்னு சொல்லி தான் முருங்கைக்கீரை சூப்பு வச்சேன். அப்படியே ஒரு ரெசிபியாக போட்டு விடுவோம், பார்க்குறவங்க தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு தான் போட்டேன். இப்போது இந்த முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை சூப்புக்கு எனக்கு தேவையான அளவு நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கை தழை வந்து எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ முருங்கைக்கீரை சூப்பு வைக்கிறதுக்கு நான் வந்து ரெண்டு பிடி ரெண்டு பிடி அதாவது என்னோடய கையில் ரெண்டு பிடி முருங்கைக்கீரையை உருகி நல்லா அலசி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். ஒரு அஞ்சு பல் அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவை அதிகமாக இருந்தால் நீங்கள் தேவை அதிகமாக போட்டுக்கலாம். எனக்கு இது போதும்னு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இவ்வளவு சீரகம், இவ்வளோ மிளகு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இப்போ வந்து சின்ன குக்கர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பாத்திரத்துலையும் வச்சுக்கலாம். சின்ன குக்கரில் உருகின கீரை போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு சீரகத்தையும் அப்படியே போட்டுக்கலாம். வெங்காயத்தை லைட்டாக இடிச்சுக்கலாம். வெங்காயத்தை இதில் போட்டுக்கிறேன், இடித்த வெங்காயத்தை. அடுத்தது பூண்டு, அதையும் ரெண்டு தட்டு அப்படியே தட்டிக்கலாம். அதையும் அப்படியே அதுக்குள்ளே போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு. இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி, எனக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி போதும், அதனால் நான் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு கம்மியாக வேணால் கம்மியாக ஊற்றிக்கோங்க, எச்சா வேணால் எச்சா ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து எல்லாமே போட்டாச்சு. மஞ்சள், உப்பு, வெங்காயம், சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம் எல்லாமே போட்டாச்சு. இப்போ ஒரு கலக்கு கலக்கி குக்கரில் அப்படியே வச்சிடலாம். ஒரு மூணு விசில் விட்டு எடுத்து பார்ப்போம். இப்போ குக்கரில் மூடி வச்சாச்சு. ஒரு மூணு விசில் வரட்டும், பார்த்துடலாம். இப்போ மூணு விசில் வந்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். விசில் வந்து போனதுக்கப்புறமா பார்ப்போம். விசில் சுத்தமாக போயாச்சு. இப்போ குக்கர்லேருந்து எடுத்துடலாம். Soup ready. இப்போ சூப் ரெடியாகிடுச்சு. இன்னொரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கிறேன்.
இப்போ இதில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இப்படியாவும் குடிச்சுக்கலாம் நீங்கள், அல்லது இந்த இருக்கு இல்லையா, இதை எடுத்து கொஞ்சம் போட்டு நீங்கள் எடுத்து குடிச்சுக்கலாம். சரிங்களா? இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.